உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஊர்ல அந்த குழந்தைங்கள நாய் கடிச்சிருக்குன்னு சொல்றாங்க, துரத்துதுன்னு சொல்றாங்க, என்ன இஷ்யூன்னு சொல்றாங்க
இப்ப சொல்றாங்க, ஒரு பிரச்சனை இவங்களை போய் கேக்குறேன். அம்மா ஏதாவது
டாக்டரோட
சொல்லுங்க.
பிரச்சனைன்றாங்க.
பிரிஸ்கிரிப்ஷன் காப்பிக்கு சொல்லுங்க
உங்களுக்கு உங்க ஆ, உங்க
நீங்க சொல்லுங்க.
சார்.
இந்த
டாக்டர்
எவிடன்ஸ் எவிடன்ஸ்
டாகால இந்த டாகால எந்த இஷ்யூ இல்லன்றத நீங்க சொல்லுங்க.
first sir, evidence is first.
நீங்க சொல்லுங்க.
யாரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க?
நீங்க சொல்லுங்க.
நீங்க அவங்க சொல்றத மட்டும் வச்சு நீங்க டிசைட் பண்ண முடியாது.
பொதுவா நீங்க ஸ்டேஷனுக்கு
நீங்க அததான் சொல்லுங்க, எதுவுமே இல்லன்றத சொல்லுங்க.
நீங்க லைவா பண்ணீங்களா?
அவங்க போயிட்டாங்க, நாங்க வர போறோம்.
லைவா நீங்க பாத்தீங்களா?
நீங்க உள்ள வாங்க.
லைவா கடிக்கிறத பாத்தீங்களா?
போலீஸ் போயிடுச்சு, நாங்க வந்துட்டோம்.
தூக்குனத பாத்தீங்களா?
உள்ள வாங்க, இங்க என்ன பேசுறீங்க?
கொலை பண்ணத பாத்தீங்களா?
போலீஸ் வந்துச்சு, நாங்க வந்துட்டோம்.
பாத்தீங்களா?
அதுதான் சார், சார், எங்க நீங்க பேசக்கூடாது.
பிரஸோட ஒர்க் என்ன? லைவ் இருக்கிறத மட்டும் தான் போடணும், இல்லாதத போடக்கூடாது.
நீங்க கம்ப்ளைண்ட் ஆகல, நீங்க பேசக்கூடாது. கேட்க கூடாது.
சொல்றத மட்டும் போடுறது எந்த விதத்துல நியாயம்?
நான் கேட்பேன், நான் கேட்பேன்.
பிரஸோட வேலை அது கிடையாது.
நீங்க ஸ்டேஷன்ல வாங்க, எங்கெல்லாம் பேசக்கூடாது.
பிரஸோட வேலை அது கிடையாது சார்.
சார், உங்க பேர் என்ன? உங்க பேரு, அவர் பேர் என்ன?
பாஸ்கர், தந்தி டிவி, அது சன்
ஸ்ரீதர்,
ஆ
டிவி, ஸ்ரீதர். போ,
ம்
சரி, இங்க பேசக்கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க.
கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் கிளம்ப முடியாது சார். பப்ளிக் இது, நாங்க எடுப்போம், இங்க இருப்போம்.
இங்கெல்லாம் பேசக்கூடாது. நீங்க பப்ளிக்ல நீங்க கம்ப்ளைண்ட் யாரு சொன்னாங்க?
சார் இருங்க, உங்ககிட்ட பேச சொல்லி என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? அதை சொல்லுங்க.
இங்க பாருங்க
சார்
உங்களுக்கு யார் கொடுத்தாங்க?
அம்மா,
பேசிட்டு இருக்காங்க, போலீஸ்
நீங்க
உங்களுக்கு இங்க கம்ப்ளைண்ட் யாரு
ஸ்டேஷன்ல இருந்து வந்து
நீங்க
சொன்னாங்க?
பேசிட்டு இருக்காங்க.
உங்க தரப்ப சொல்லுங்க, என்ன சொல்றீங்களோ
அவர் சொல்லுங்க, பேரை சொல்லுங்க, எனக்கு பேரை சொல்லுங்க.
சரி சொல்லுங்கன்னு இவங்களாம் தான் முதல்ல வந்தேன்.
சொல்லுங்கன்னு கேட்டார்ல, உங்க வீட்டாண்ட வந்து பேசுறாருல, போலீஸ் பேசும்போது கேட்டு இருந்தார்ல.
இங்க வரலங்க, இவங்களாம் தான் வந்தேன். உங்க தரப்பு என்ன சொல்லுங்க.
இருக்க லைவ் என்ன? நான் யார கடிச்சிச்சு? எந்த குழந்தைய கொன்னுச்சு? யார துண்டு துண்டா தூக்கி போடுச்சு?
இருக்குதா? இருக்குதா?
அதுதாம்மா நான் சொல்ல சொன்னேன்,
கேமரா பண்ணீங்களா?
அவங்க எதுக்கு சொல்லணும் சார்?
அதுதாம்மா நான் சொல்றேன்,
பண்ணீங்களா?
அவங்க எதுக்கு சொல்லணும்?
கேக்குறேன்.
பண்ணீங்களா?
யாரு உங்களை கம்ப்ளைண்ட் பண்ண?
பண்ணீங்களா?
அவங்கள சொல்ல சொல்லுங்க.
என்னோட கொஸ்டின் உங்களுக்கு முன்னாடி தான். நாய் குட்டி யார கடிக்கும் போது நீங்க லைவா இப்ப இது பண்ணீங்க, ரெக்கார்ட் பண்ணீங்க?
இரு இல்ல
Live recording evidence, live recording எங்க இருக்கு?
இல்ல நாய்
இவங்க யார் என்ன சொன்னா லைவ் ரெக்கார்ட் பண்றதுக்கு பெர்மிஷன் இருக்கா
நீங்க
அவங்க கம்ப்ளைண்ட்
உங்களுக்கு?
சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா?
கொடுத்தாங்க சார். சார்
நீங்க
பெர்மிஷன்
ஒரு செகண்ட் இருங்க,
சொல்றீங்களாம்மா?
இருக்கா?
நீங்க சொல்றீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, ஸ்டேஷன்ல வர சொல்லுங்க.
பெர்மிஷன் இருக்கா சார்?
சரி, நீங்க சொல்றீங்களா சொல்லுங்க.
நான் ஸ்டேஷன்ல பேசிக்கிறேன்.
பப்ளிக் பர்சன் யார்
இங்க என்ன வேலை இது?
சரி, நீங்க சொல்றேன், இருப்பா.
என்ன சொன்னாலும் அதை லைவ் பண்றதுக்கான பெர்மிஷன் இருக்கா?
ம்,
இல்ல சார், தப்பு. ஒரு இருங்க, ஒரு ஜீவனுக்கு சாப்பாடு வைக்கிறத வச்சு இவங்க இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க, அதை இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அதான் நீங்க இப்ப பேசுங்க, மைக் மைக் மைக்ல பேசுங்க. அது அதுதான் மைக்ல பேசுங்க, மைக்ல பேசுங்க. ஒன்னும் இஷ்யூ இல்லன்றத மைக்ல சொல்லுங்க.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இது போட்டு குத்தா விட நமக்கு தான்டா பாவம் சுத்திங்க. வாடா போலாம்.
அட்டன் பண்ணிட்டு என்னன்னு சொல்லுவாரு.
சொல்லு.
பேசுறது பொறுமையாக சொல்றதா நீங்க வரதா நினைச்சிட்டு பார்த்துங்க.
உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை சண்டை நீங்க
என் புள்ள ஒருத்தன் என் புள்ளைய எதுவுமே கூட எந்த நாளும் நடந்துச்சுன்னா இதுங்களை
அதுக்கு தான் வந்திருக்கிறோம். அம்மா, அதுதான் வந்திருக்கிறோம்.
நாய்க்கு நாங்க எதுவும் பண்ண முடியாதும்மா.
தவிர எதுவும் கிடையாது.
நாய்க்கு வந்து
நாய்க்கு வந்து
அவ்வளவுதான்.
நாங்களே பிரச்சனை சொல்லிட்டோம்.
நகராட்சி தான் பண்ணுவாங்க, நாங்க பண்ண மாட்டோம்.
எங்களுக்கு அதுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அது பிரச்சனையால உங்களுக்கு வருதுன்னு நாங்கள் சொல்ல வரோம்.
உங்களுக்கும் அவங்களுக்கு சண்டைன்றதுனால நாங்க வந்து நேரில் வந்தோம், ஓகேங்களா?
புரியுதா? நேரில் வரதான் சொல்லுவோம். இது பிரச்சனை ஆகக்கூடாது எங்களுக்கு.
நாய்க்கு
உங்களால அவங்க கேட்ட வந்து பிரச்சனை
இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை மொதல் ஞாயிற்றுக்கிழமை கூட அம்மா ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் போனப்பா அந்த மகா நாள்.
அதுக்கு தான் வந்துருக்கிறோம்.
அம்மா, அது
சொல்லு, நீ என்ன என்னன்னாலும் கேளு.
ஒரு நிமிஷம் கேளுமா, உனக்கு எதனா பிரச்சனை ஆயிடும் நான் சொல்றேன். உடம்பு உடம்பு எதனா ஃபால்ட் ஆயிடும், வேணாம்மா கத்தி பேசணும்னா உனக்கு திடீர் பிபி சுகர் எதனா எதாவது ஆகி போயிடும், நான் வேணாம் வேணாமான்னு சொல்றேன்.
சார் இல்ல இல்ல, அவங்களோட அவங்களோட ஆதங்கம் என்னன்னா, வெறும் வாய்க்கு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறத மட்டும் அவங்க பேசல, என் கேரக்டரையும் அவங்க பேசிருக்காங்க.
அதை புரிஞ்சுக்க, புரியுதா? அதனால தான் நான் வெளியே நின்று பேசுறேன். நான் வீட்டுக்குள்ள வந்துடுறேன், ரோட்ல நின்று தானே பேசுங்கிறேன். சொன்னா புரிஞ்சுக்க.
அந்த ஒரு ஆதங்கம் தான்.
அது நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா.
அம்மா
ரிட்டனா
ஆ
இல்லையா, அந்த ஒரு விஷயம் தான்.
ரிட்டனா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அம்மா இங்க பாரும்மா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நீங்க வந்து கெட்டவன் ஆயிட்டு போறதில்ல. உங்க பக்கம் என்ன நான் இது எழுதி கொடுத்து தான் கேட்கறேன், வேற ஒன்றும் கிடையாது. புரியுதா? அவர் கூட்டு விசாரிப்பார். இது வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறதுக்கான இடம் கிடையாது. புரியுதுங்களா?
இல்ல இல்ல, நாங்க ஏன்ப்பா சண்டை போட்டதுக்கு தானே இருக்கு.
இதை சொல்றேன் நான், அது அதுக்கான இடமும் கிடையாது.
ஒரு பக்கத்து வீட்டுல கூட ஒரு பச்சை தண்ணி குடிக்க மாட்டாங்க.
இது வேணாம். இப்போ கம்ப்ளைண்டா கொடுத்துருக்காங்க,
இப்போ உள்ள ஏழு ஏழு டாக் இருக்குங்களா உள்ள? ஏழு
நான் இருக்கிறது கூட தெரியாதுப்பா அந்த வீட்டுல.
நீங்க அதை பாத்துக்க. ம்
நான் போறதும் தெரியாது, வர்றதும் தெரியும். என் பிள்ளைங்க அதை விட சரியா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட்டம். அது அவங்க அவங்களோட
சரி, போன் மட்டும்
நீங்க சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
சேர்ந்து எல்லாம் நீங்க பாட்டுக்கு எடுக்கிறீங்க.
எல்லாமே ஜீவன் தான்மா.
ஆ நீங்க எதுக்குன்னா
நாங்க வந்து உங்களை இதுக்காக பண்ணல. என்ன இதுக்காக வளர்க்குறீங்க? எப்ப இருந்து வளர்க்குறீங்க? அது என்ன பண்ணுச்சு? அதுக்கு அடிச்சுதா இல்லையா?
அடிக்கல
கேட்காமயே போட்டோஸ் எடுக்கிறீங்க, அதுவும் ஒரு அன்மேரிட் பொண்ணை போட்டோ எடுக்க.
இருந்தா கேட்பாங்க, கொள்ளுவாங்கல்லப்பா.
அம்மா, ரிப்போர்ட்டர் வந்து நான் சொல்றதெல்லாம் தெளிவாக கேட்டுக்கோமா.
ஆ எப்படியோப்பா எப்படியோ.
இப்போ நான் கூட தான் வந்திருக்கேன், நான் போலீஸ் தான். இப்போ அவங்க வீடு எடுக்கிறாங்க, ரிப்போர்ட் எடுக்கிறாங்க, நான் வந்து அது கோஆபரேட் பண்ணிட்டேன். நீ ஏன் எடுக்கணும் அவர்கிட்ட சண்டைக்கு போக முடியாது. புரியுதா?
பைரவா வா, பைரவா வா. அப்பன் செஞ்சதை இதனால என்ன சாதிச்சிட்டீங்க? என்ன சாதிச்சேன்? மீன் மீன் எடுக்கிறாப்புல என்ன எடுக்கணுமோ என்ன செய்யணுமோ சார்.
சார் என்னதான் சார் எடு
எங்களை தான் எடுக்கிறாரு, எங்களை தான் வீடியோ எடுக்கிறாரு.
ஆ
ஜென்ஸ் உங்களை எடுப்பாரு, ஒரு அன்மேரிட் பொண்ணை மாத்தி மாத்தி எடுத்துட்டு இருக்காரு, நீங்க பாத்துட்டு தான் இருக்கீங்க.
தர மட்டும் ஆகும்.
நாங்க என்ன
நான் யாருனாலும் ஒருத்தர் என் வயிறு எரியுது எனக்கு.
ஏம்மா எங்களை தான் எடுக்கிறாரு, எடுக்கிற எடுக்கிறாருனாக்கா நானும் தான் எங்களை தான் எடுக்கிறாரு. நீங்க என்ன என்னம்மா, நான் வந்து உங்ககிட்ட அவ்வளோதானே பழகி பேசிட்டு இருக்கிறேன். நீங்க என்னம்மா என்ன என்ன அப்படி இப்படி சொல்லி பேசிட்டு இருக்கீங்க? இல்லை, நீ பேசுறது எப்படி இருக்கு?
எங்க இருந்து எங்க பாத்தியா என் பேரு அதோ மாதிரி அங்க இருந்து பாத்தியா என் ஃபாதரு. எங்களுக்கெல்லாம் சீப்பு துப்பு கொண்டாந்து
திரு.
எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க. நாய் கல்லு தூக்க கூடாதுன்றாங்க. கடிக்கு வர நாய் கல்லு தூக்காம என்ன பண்ண முடியும்?
Village road. ம். சரி, போட்டு போட்டு விடு, பார்த்துக்கலாம் அதெல்லாம். ம். ஆ. ம்.
நாங்கன்னா இது பண்றோமா அது பண்றோமான்னு கேக்குறீங்க.
இங்க நட இங்க இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, இங்க
இருங்க, ஒன் வேர்டு கான்வர்சேஷன்
ஆ, இது
சொல்லி நிக்கிறாங்க,
சார் நீங்க சொல்றது.
பண்றோமான்னு கேக்குறாங்க.
தேவையில்லாத இஷ்யூ ஆகுது.
ஆ,
Sir sir listen to me.
சாப்பாடு வைக்க கூடாதுன்னா யாரு சொன்னது?
One word conversation நீங்க சொல்றது.
சாப்பாடு நீங்க நீங்க இது தானே நியூஸ் சேனல் தானே
நீங்க வந்து
ஆமா.
வரீங்க. சாப்பாடு வைக்க கூடாதுன்னு இப்ப சொன்னாங்களா?
கேட்கணும்லப்பா, அம்மா அப்படி நடக்குதுமா, அதுக்காண்டி எடுக்க வந்திருக்கோம்,
யாரு?
எடு
கேட்கணும்ல.
இருங்க இருங்க
கோர்ட்டு சொல்லிச்சான்,
ஆ
போலீஸ் பேசும்போது எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட கேட்டாங்கல்லம்மா.
சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சான் சாப்பாடு வைக்க கூடாதுன்னு.
எங்களுக்கு அதான் பிரச்சனை. எங்களுக்கு இது இது என்ன
பேசுங்க, நீங்க உங்க பிரச்சனையை சொல்லுங்கன்னு தானே சொன்னாங்க.
போலீஸ் பர்மிஷன் கொடுத்தாங்களா?
பிரச்சனையோ அதான் எடுக்க வந்தோம் நாங்க.
சாப்பாடு வைக்க
நீங்க எடுங்க.
என்ன சாப்பாடு?
நான் தான் சார் கேள்வி.
ஆமா, நீங்க சொல்லுங்க, அதுதான் சொல்ல சொல்றேன்.
ரிப்போர்ட்டர் நீங்க உங்களோட வேலையை பார்க்கலாம் சொல்லிட்டு போலீஸ் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களா?
சார் அதை தான் சொல்லிட்டேன் அவங்க கிட்ட, சாப்பாடு வைக்குவேன்,
இல்ல இல்ல சார்,
ஆ
வைக்க கூடாதுன்னு எந்த கோர்ட்டும் சொல்லல.
இன்ஸ்பெக்டர் கொடுத்தாரா?
ம்.
எது இன்ஸ்பெக்டர் எதுக்குங்க
சுப்ரீம் கோர்ட்டு ஒரு
இல்ல
பர்மிஷன்
மாசம் டைம்
சார்,
கொடுக்கணும்?
கேட்டிருக்கு, அதுக்கு
உங்களுக்கு வந்து
இன்ஸ்பெக்டர்
லொக்கேட் பண்றாங்க.
ரிப்போர்ட்டர்
அவங்களோட ஸ்டேஷனுக்குள்ள போறதுக்கு தான்
அது வரைக்கும் நான் வைப்பேன், இல்லைன்னா வைப்பேன்
ரிப்போர்ட்டர் நீங்க உங்களோட
பர்மிஷன் கொடுக்கணும்.
அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ஒர்க்கை கேரி ஆன் சொல்லிட்டு அவங்க உங்க பர்மிஷன் கொடுத்தாங்களா?
ஸ்டேஷன்லயே நான் இப்ப போய் சொல்லுவேன், சரிங்களா?
Because இது இஷ்யூவே இல்லையே, இதுக்கு ரிப்போர்ட்டர் தேவையில்லையே.
யார் என்ன வேணாலும் பண்ணட்டும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
இல்ல, அது அது
நான் சொல்லி
இப்போ அவங்க குழந்தை ஏதோ க கடிச்சிச்சுன்றாங்களே.
ரிப்போர்ட்டரோட ஒர்க் வேற சார், இது அவரோட ஒர்க்
ஒரு குட்டி சின்ன குட்டி சார், அவங்க மேல ஏறி
சரிம்மா,
கிடையாது.
தூக்கிறாங்க.
சரி சரி, ஓகே.
என்னோட நான் கேக்குற கொஸ்டின் ஒண்ணே ஒண்ணுதான்,
இப்போ ஏதோ ஸ்டூடெண்ட் ஏதோ கடிச்சதுங்க.
யார் ராணி?
ரிப்போர்ட்டர் ஒர்க் இது கிடையாது.
எந்த
யார் ராணி?
அஞ்சு ஜீவன் இருக்கு, எனக்கும்
ம்.
ஆ வேணாம்,
என்ன
ஆப்போசிட்ல ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்களா?
வா வா போனா.
அவங்களாம் உங்களுக்கு ஃபேவரவா பேசுறாங்க?
என்ன இருங்க, நீங்க கொஞ்ச நேரம் இருங்க.
ஐயா சீ,
ஒரு வாயிலா ஜீவனுக்கு சாப்பாடு வைக்க இவ்வளவு பேசி இவ்வளவு கேவலமா வராங்கன்னா
இல்லைம்மா, நான் சொல்றது கேளும்மா. ஒரு நாய் இது பண்ணாவே ஒருத்தருக்கு வந்து இதுவாக இருக்கும்.
அவர் அஞ்சு ஜீவன் வச்சிருக்காரு.
கேவலமா இருக்கு.
குழந்தைங்க போறாங்க வராங்க, திடீர்னு வந்து அவங்க பயப்படுவாங்க. மெஸ்ஸில் அவங்க நாய்னாவே மெஸ்ஸில் அவங்க, புரியுதுங்களா?
நீங்க ஒரு புடி சாதம் வைக்க மாட்டீங்க,
அதை வச்சு அவங்க சொல்றாங்க.
சார், டாக் ஹேட்டர்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
என்ன வைக்கிறவன் நாய் வந்தா
ம்.
டாக் ப்ராப்ளம் தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா
வெட்டுவீங்க, குட்டி போட்டா கொண்டாந்து சாக்கடையில விட்டுருவீங்க.
இப்போ நீங்கள் வீட்டிலேயே வச்சிருக்கீங்களா, வெளியே விட்டுறீங்களா அது?
போயிட்டு தான் இருக்கு. என்ன சார், வெளியில விட மாட்டோம் சார், நாங்க வெளியில விட மாட்டோம்.
ம் ம்
என்னன்னா வீட்டு உள்ள இருக்கிற பிள்ளைங்க வீட்டு உள்ள இருக்கிறாங்க, வெளியில இருக்க பிள்ளைங்களுக்கு நான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு இருபது பிள்ளைங்களுக்கு நான் எவ்ரி டே நைட்டு ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல நான் போட வேண்டிய இடத்துல போடுறேன்.
இவங்களோட பிரச்சனை என்னன்னா,
ம்.
என்ன பண்ண முடியும்?
வெளியில இருக்க பிள்ளைங்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்காத, நீ சாப்பாடு கொடுக்கறனால அதுங்க இங்க வருதுங்க,
இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது.
சொல்றா
இதுதான் பிரச்சனை. அப்படி ஒரு விஷயம் சொல்லலையே சார், அப்படி ஒரு விஷயம் சொல்லலையே.
சார் நீங்கள் பேசுறீங்களா? சார் நீங்கள் பேசுறீங்களா?
வேலையை கூப்பிடுறாங்க.
ரோட்ல இருக்க பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லலையே.
சார் அதுதான் நீங்கள் எங்ககிட்ட பேசுங்கன்றேன், அதுதான் பேசுங்கன்றேன்,
அத தான் நீங்க பேசுங்கம்மா, எந்த இஷ்யூ இல்லை, நாங்க நாய்க்கு தான் இது பண்றோம்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
பாலிமர் நியூஸ்ல இருக்காங்களா சரவணா? அவன்கிட்ட நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் இரு. இது இவங்க இப்ப பேசி இவங்க இப்ப இந்த மாதிரி விஷயம் பண்றதுக்கான இவங்க sir first of all intimation யார் சார் கொடுத்தா?
அதுதான் நீங்கள் பேசுங்கன்றேன்.
எனக்கு கிளியர் பண்ணணும் நீங்க.
அம்மா டென்ஷன் ஆகாதீங்க, முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க,
டென்ஷன்
டென்ஷன் தான் சார்
சரிங்களா?
ஆக வேண்டிய அவசியமே
ஆகுறாங்க.
டென்ஷன் இது பண்ணல.
இல்ல சார். Because எங்க மேல எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. சோ நான் டென்ஷனே ஆக மாட்டேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இங்க இருந்து இன்டிமேஷன் கொடுத்த பர்சன் யாரு எனக்கு இப்ப இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆள் வச்சு மிரட்டுறேன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது அதெல்லாம்.
ஏன் சொல்லணும் சார்?
எங்களுக்கு ஆபீ எங்களுக்கு ஆபீஸ் எங்களுக்கு ஆபீ எங்களுக்கு ஆபீஸுக்கு
கம்பல்சரி எங்களோட பர்மிஷன் இல்லாம ஒரு விஷயத்துல ரிப்போர்ட்டோட ஒர்க்
இங்க பாரும்மா,
ஆபீஸுக்கு கால் வந்தா எந்த இஷ்யூ,
என்னன்றது எனக்கு தெரியும்.
இரு ஒரு நிமிஷம் இரு
இந்த மாதிரி ஒரு இஷ்யூன்னு வந்தா அந்த ஏரியாவுக்கு வருவோம், அவ்வளவுதான்.
ரிப்போர்ட்டோட ஒர்க் என்ன இஷ்யூ இது? இது என்ன இஷ்யூ?
ஆ.
இதனால யாரு இதனால என்ன என்ன பாதிப்பு ஆயிருக்கு?
சார்.
யாருக்கு என்ன பிரச்சனை?
ரிப்போர்ட்டர் வர அளவுக்கு என்ன சார் ப்ராப்ளம் இங்க?
அதுக்கு உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? காமிங்க காமிங்க சார் எவிடன்ஸ்.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு இரு.
யார் என்ன வீடியோ கொடுத்திருக்காங்க உங்ககிட்ட? என்ன எவிடன்ஸ் இருக்கு?
வீட்டுக்குள்ள இருந்து வரலையா,
அத அத
எதை வச்சு நீங்க வந்தீங்க?
போலீஸ்காரங்க தான் போட்டோ எடுத்துட்டு போயிருக்காங்க.
அத அதைத்தான் நீங்க சொல்லுங்கன்னு சொல்றோம், வாங்க.
சொல்றதுக்கு நாங்கல்ல, மத்தவங்க சொல்லி நீங்க வந்திருக்கீங்க சார்.
சார் ஒரே நிமிஷம். ரிப்போர்ட்டர் வர
அத
அவங்க
அளவுக்கு இங்க என்ன சார் ப்ராப்ளம்?
அதைத்தான் சொல்லுங்க.
சொன்னதை மட்டும் கேட்டு எப்படி
ம்.
ரிப்போர்ட்டர் வர அளவுக்கு என்ன சார்
நீங்க இது பண்ண முடியும்?
அதத்தான் வந்த உடனே முதல்ல உங்க
ரிப்போர்ட்டர் ஆளுங்கன்னா பிரச்சனை தான் இல்லை, வருவோம்மா.
போலீஸ்
வீட்லயே இவங்க கேட்டாங்க என்னன்றத.
அதே நீங்களே சொ இங்க பாருங்க.
நீங்க பேசலன்னா
வேணா,
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
உடம்பு சரியில்லையா? இவங்க அநியாயம் பண்ணும் போதே குத்துக்கல்லு மாதிரி நிக்கும் போது எனக்கு என்ன எரியுதுப்பா என் வயிறு, என் வயிறு எரியுது.
அம்மா அவங்க அவ்வளவுதான் காலி பண்ணணும் என்ன அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
உங்களை யாரு உங்களை பார்த்துருப்பாமா?
ஏய், யாரு இதுங்க? யாரு காலி பண்றது ஃபர்ஸ்ட்?
இரு இரு, பரவாயில்ல சார், பரவாயில்ல.
யாரு இதுங்களா? யாரு இதுங்களா?
கூட்டத்தை எடுங்க, ஒரு வாயிலா
எல்லாருக்கும் நடக்கிறது தான் சார். இப்ப எனக்கும் வந்திருக்கு.
வாயிலா ஜீவனை விரும்பி அதோட பசிய நினைச்சு அதோட பசிய போக்குறதுக்காக போராடுறவங்க எல்லாருக்கும் வந்த பிரச்சனை இப்ப எனக்கும் வந்திருக்கு, சரிங்களா?
ஜீவனுக்கு நான் கூட்டம் சேருவீங்களா? கூட்டம் சேருவீங்களா?
ஆனா உண்மையா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நியாயம் தர்மம் ஏதோ அதன்படி நீங்க பேசுங்க. வேற நான் உங்ககிட்ட என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட் அதுதான், வேற நான் எதுவுமே உங்ககிட்ட கேட்கல.
பிள்ளைங்களை வச்சிருக்கீங்களாப்பா? பிள்ளைங்களை நான் தவறு எதனால என்ன சொல்லுங்கப்பா, எவ்வளவோ நடக்குது.
நான் இங்க வேற ஏதாவது ஒரு தப்பு இவங்க எல்லாம் கஷ்டப்படுற அளவுக்கு நான் பண்ணிருந்தேன்னா அதுக்கு எனக்கு கரெக்டான பனிஷ்மெண்ட் நீங்க கொடுங்க, அதை நான் ஏத்துக்கிறேன், அதை நான் ஏத்துக்கிறேன்
இந்த அம்மா இங்க நின்னுக்கிறோம், இங்க பாரு, இந்த அம்மா இங்க நின்னுக்கிறோம். ஒரு கடவுளுக்கு சமானம் தானே, அவங்கவுங்க விருப்பம் தான். எந்த வீட்டுக்கு போறதுன்னு முழிக்கும், போய் நுழையும்.
சார். என்னோட எல்டர் சிஸ்டரோட என்னோட எல்டர் சிஸ்டர் அவங்களோட ஃப்ரெண்டு ஐஏஎஸ் ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க, அவங்களும் டாக் ஃபீடர் தான், சரியா?
நான் சாமி பக்கம் தான்ப்பா இருத்த நம்மளையும் கதைங்க மருமக கதை. இந்த கதை ஒரு வாயிலா ஜீவனுங்களுக்கு பேசுறது. என் வயிறு எரியுது, என் வயிறு எரியுது.
இதே மாதவரத்துல அவங்கள வந்து அவங்கள வந்து கேரக்டர் லிஸ்ட்னு
சார், நீங்க பேசுறீங்களா? நீங்க பேசுறீங்களா அம்மா?
வயிறு
சொல்லிட்டு வீடு பூந்து அடிச்சிருக்காங்க.
நீங்க பேசுறீங்களா
ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி என் காலு
சொல்லுங்க
அம்மா? இங்க பாரு மாமா, அம்மா இங்க பாருமா,
அவ்வளவு பெருசா போய் இருந்துட்டு வந்தேன்.
என்ன மாமா,
அம்மா இங்க பாருங்க. நீங்க பேசுறீங்களா எப்படி?
அவர் எதுவுமே பேசாத.
நீங்க அமைதியா இருங்க. எனக்கு இப்ப எவிடன்ஸ் வரணும் சார்.
அப்பா மனசு ஆடி இருப்பா.
நீங்க நான் கேக்குறது பதில் சொல்ல மாட்டீங்களா?
கடிச்சிருந்து கொண்டிருந்தவன் அவங்க
கேட்க வேண்டிய இடத்துல
ஹலோ,
செய்யறது தவறுமா?
கேட்பாங்களா? பதில் சொல்லுங்க.
கடிச்சிருந்து இதுக்கு போய் கூட்டம் சேர்றீங்களம்மா?
அதை தான் சொல்கிறேன். நீ தேவையில்லாத மூணு பேரை
ஒருத்தவங்க உங்களுக்கு ப்ராப்பரா உங்ககிட்ட
நீங்க
பேசினுக்கிறாங்க.
இது மாதிரி ஒரு இருக்கு
நான் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்
என்கிட்ட பேசுமா
அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணா கூட எவிடன்ஸ்
கொடுக்கலான்றேன்.
பேசுமான்றீங்க, அப்படி ஒரு ஆப்ஷன் நீங்க கொடுக்கல.
இல்லாம நீங்க ரிப்போர்ட்டர் ஆஸ் ஏ நீங்க பிரஸ்ல இருக்கவங்கன்றவங்க ஒரு இதுக்கு
அந்த பக்கம் போலீஸ்காரங்க கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க சொல்றீங்க போலீஸ் சொல்லி தான்
இந்தா பேசுகிறாங்க பாரு.
மேல நீங்க
நாங்களே வந்தோம்னு. அப்ப போலீஸ்காரங்க தான் சார் நான் ஆன்சர் பண்ணேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க தான் வந்தாங்க.
இந்தா
இந்த வீட்டுக்காரர்ல ஒரு அம்மா
ம்
அவங்க என்னம்மா இஷ்யூன்னு கேட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன்.
இருக்காங்கல்ல, அந்த காம்பவுண்ட்ல வந்து பாருங்க, வீடு கட்டினதுல இருந்து பக்கத்துல வந்துட்டான், உன் வீட்டுக்கு நான் வர முடியல, செய்ய முடியல.
நீங்க அங்க இருந்து வீடியோ எடுக்கிறீங்க, நான் உங்களை பாக்குறேன். என்ன சார் நான் கேக்குறேன், நீங்க எனக்கு ஆன்சர் பண்ணல.
அப்ப அவங்க அவங்க நோக்கம் அதுக்கு கூட்டம் சேர்ந்து
வீடியோ எடுக்கிறது கரெக்டா
நான்
வாயிலா
சார்?
வீடியோ எடுங்க.
பேசுறது
ஜீவனுங்களுக்கு கூட்டம் சேர்றீங்களே, பிள்ளைங்க
போலீஸ் வந்தாவே நாங்கள் எடுப்போங்க சார்.
சார் போலீஸ் வரட்டும் சார்.
பெற்றிருக்கீங்கல்ல.
போலீஸ் வந்தால் எடுப்போம்.
உங்களுக்கு யார் உங்களுக்கு யார் எடுக்கிறதுக்கு ரூல்ஸ் கொடுக்க சொன்ன
போலீஸ் இங்கே பாருங்க, போலீஸ் இருந்தாவே எடுப்போம்.
சார் போலீஸ்
யார் எடுக்க சொன்னாங்க?
எங்கே இருந்தாலும் போலீஸ்
போலீஸ் எங்களோட
இல்லை சார், எங்கே இருந்தாலும் இந்த
சொல்லி நாங்கள் எடுப்போம்.
ஃபேமிலி சார்.
பிளாட்ல எப்படி சார் யார் சார் இன்ஃபார்ம் பண்ணாங்க?
போலீஸ் எங்க எங்க ஏதோ இருக்காங்க, உடனே போயிட்டு
நீங்கள்
அப்போ சொல்ல முடியாது உங்களால்.
வீடியோ கவர் பண்ணிடுவீங்களா?
நான் கம்ப்ளைண்ட்
உங்களை இங்கே பாருங்க சார், கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்,
சார் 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 போலீஸ் வந்து எங்க போய்
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், யாருன்னு சொல்ல முடியாதுல்ல. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
நின்னாலும் உடனே நீங்க வீடியோ கவர் பண்ணிடுவீங்களா?
ஹலோ,
அதுக்கு உங்களுக்கு இது இருக்கா, பர்மிஷன் இருக்கா சார்?
அந்த கா இந்த காட்டில் யாருன்னு
இருக்குமா?
போலீஸ் நின்னாலே போயிட்டு வீடியோ கவர் பண்ணணும்னு சார்.
சொல்ல முடியாதான். யார் வந்து இது பண்ணாங்க?
பிரஸோட வேலை என்னன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா கிளியரா உங்களுக்கு தெரியும்.
அதுதான்.
நீங்க எப்படிப்பட்டவங்க எல்லாத்தையும் கரெக்டா பண்ண வேண்டியவங்க.
இதா
நீங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து ஒன் சைடுல ஒரு விஷயம் சொல்றாங்கன்றதுக்காக நீங்க அவங்களுக்கு ஃபேவரா
இது எப்படி இது பிடி ராணி.
நாங்கள் ஒன் சைடாக வரலையே, அவங்கள கேட்டு பாருங்க.
பண்ணீங்கன்னா சீரியஸ்லி சொல்றேன் சார், இது ரொம்ப
ஆ, அவங்க என்ன
ஆ
தேவையில்லாத பெரிய விஷயமா ஆகும் சார்.
வரட்டும், நீ பேசு.
உண்மையாவே இதுக்கெல்லாம் நீங்க ஆன்சர் பண்ணியே ஆகணும்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அவங்க மேலே. நீ போ
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஹலோ.
போ.
இந்த கூட்டத்துல சேராத அந்த புள்ளைய வச்சுதான்
இல்லை, நான் கூப்பிட்ட பாலிமேட்டிவ்க்கு இன்னும்
இந்த அம்மா பத்து வாட்டி நடப்பாங்க. ஏன்னா எங்க போறது, எந்த வீட்டுக்கு போறது, அந்த அம்மா வருவாங்க, மருமகளை பத்தி பேசுவாங்க. அததான் கேக்குறேன் கெஞ்சி.
வந்தேன் அவங்க
அவங்க வந்து பல்லே வரவுமே வந்துட்டாங்க.
அதுதான் அவங்கள எதுக்கு நீ உள்ளே விட்டு இது பண்ண?
எப்படிப்பட்ட ஆளுங்க இவங்கெல்லாம்?
ரெண்டாவது வர போறோம், ரெண்டாவது எதுக்கு வரணும்?
வீட்டானா வர கிடையாது.
இருங்க சார், நான் ஸ்டேஷனுக்கு தெரியும் எனக்கு, சரிங்களா?
அட்டன் பண்ண அட்டன் பண்ண எங்களுக்கு சண்டை புரியுதா?
நீ எதுங்க போன் எடுக்கிறீங்க? ஹலோ, எதுக்கு போன் எடுத்துனுக்கிற?
நாங்க நாங்களும் கேட்டு பார்த்தோம், கேட்கல.
ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கு நீ எதுக்கு போன் எடுக்கிற?
புரியுதா? நீங்க வாங்க ஸ்டேஷன், எதுக்கு நீங்க உட்காந்து பேசிக்கிறீங்க?
என்ன பண்ண போற நீ?
நீங்க வாங்க,
யாரு என்ன பண்ண போற நீ சொல்லு.
நீங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன் வாங்க.
நீ வா ஸ்டேஷனுக்கு வா, ஸ்டேஷனுக்கு வா சொல்லு.
நிம்மதியாவே இருக்கணும்ன்றாங்க சார். இப்படி அசிங்கமா இங்க நின்னு அசிங்கமா வீட்டை
அதாம்மா, நீங்க
சார் யாரும் பேசல சார்.
பார்த்து பேசுறாங்க சார். நாங்க எப்படி சார் நிம்மதியா வாழ முடியும்?
மேடம் மேடம் வர சொல்றேன். இருமா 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 இருமா. மேடம் நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க மேடம். வாங்க சார்,
கால் வந்து பத்து டைம் மேல பண்ணிட்டோம். எடுக்காதனால தான் நேர்ல வந்தோம்.
யாரு போன் எடுக்கல?
அட்டன் பண்ணி தான் நாங்களே வந்துருக்கோம். நாங்க ஏன் வர வராம இருக்க போறோம்?
யார் போன் எடுக்கல?
ஹவுஸ் ஓனர் சொல்ல சார், அவங்க
ஹவுஸ் ஓனர் நம்பர் எப்படி சார் தெரியும்? அதுக்கு ஹவுஸ்
வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை கூட வரவே வேணாம்.
வீடியோ வேற எடுத்திருக்கேன்றாங்க ஸ்டேஷன்ல இருந்து வந்து.
புரியுதா? நீங்க அப்பயே தான் சொல்றேன், பிரச்சனை வேணாமா.
யார் எடுத்ததுன்னு தெரியல. வீடியோ வந்து எடுத்திருக்காங்களா?
நீங்க போயிட்டு எப்படி சமாளிக்கலாம்?
வீடியோ யார் எடுத்தது ஸ்டேஷன்ல?
சொன்னாரு சாரோட பர்மிஷனோட.
இந்த
ஏய், தேவையில்லாம வீடியோ எடுக்க போறேன், பிரச்சனை சொல்லிட்டு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல கிடக்குறேன்.
இந்த பொட்டக்காட்டுல யார் சார் வருவாங்க?
நான் ஏன் வர போறேன் உங்களுக்கு? எங்களுக்கு அவங்களாம் சம்மந்தம் இருக்கு. நீங்க வாங்க சார், ஒன்றும் பிரச்சனை வாங்க. ஸ்டேஷன் வந்து பேசிக்கலாம்.
அது இல்லாம அப்படி ஒரு பெரிய ப்ராப்ளம் எதுவுமே இல்லையே சார்.
யாரு வேணா இருப்பாங்க.
அவங்க உன்னை வந்து ட்ரெஸ் போட்டு இடிச்சது அதெல்லாம் நீ எவிடன்ஸ் எடுத்துட்டு போனோம்.
ரோடு அப்படியே எடுத்துக்கோ. அப்படியே போ, டக்குன்னு போடு, வந்துடு.